சவுண்ட் வைடா.
ஒரு திராவிட தலைவரையாவது இப்படி காட்ட முடியுமா? சீமான் பேச்சை கேட்கும் மழலைகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காணொலிகளை நம்மளால் பார்க்க முடியும். நாம் தமிழர் கட்சி அல்லாதவர்களும் தமிழ் தேசியவாதிகளும் இல்லாதவர்களும் கூட ஒரு சாமானிய பொதுமக்கள் கூட இவர் பேச்சு சரியாக இருக்கிறது, இவர் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பக்கம் நிற்பாங்க. அந்த வகையில் கொஞ்சம் கூடுதலாகவே போய் இப்பொழுது தான் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிலருக்கு இப்போ தான் பேச்சே ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்க கூட ஏதாவது ஒரு காமெடியோ இல்லை சில பாடல்களோ வைத்து வந்து அந்த டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதனையும் கடந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்குறதுங்கிறது தற்போது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது தமிழ் தேசியம் வெல்வது விரைவில் உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஒரு குழந்தை இணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏன்டா பார்த்துக்கிட்டு இருக்கான்ட்டு அவங்க அப்பா கவனிச்சுட்டு கிட்டே வரும்போது அதில் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்களை நிறுத்தி அவர் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை அவங்க கேட்ட உடனே நிச்சயம் அவங்களுடைய தந்தை வந்து அவங்க என்ன பேசியிருக்காரோ அதை அவர்களுக்கு புரியும் விதமாக இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். இந்த மாதிரி பேசுவதன் மூலமாக, அதாவது நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களாகவோ இல்லை தமிழ் தேசியவாதிகளாக தான் இருக்க வேண்டும் அவசியம் இல்லை. எந்த அரசியல் தலைவர்கள் பேச்சுகளையும் கேளுங்க, இருக்கிற மொத்த அரசியல் தலைவர் பேச்சையும் கேளுங்க. எது சரின்னு படுதோ அவர்களுக்கு நீங்கள் ஆதரவாக நில்லுங்க. அப்போ நீங்கள் யார் பக்கம் நிற்பீங்கிறது எங்களுக்கே தெரியும். அதனால் நீங்கள் எல்லா அரசியல் தலைவர்களுடைய பேச்சையும் கேளுங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கும் நிச்சயம் அதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நாளைய வாக்காளர்களே அவர்கள் தான். அதனால் அவர்களுக்கு அந்த தெளிவு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய தீய ஆட்சிகள் எல்லாம் அழிந்து ஒழிந்து போகும் அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேங்க.